கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா, கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா.
இயேசுவில் அன்பு நிறைந்தவர்களே, சிலுவையின் நிழலில் சிந்திப்போம். இறைவன் நம்மை என்றும் காக்கும் கேடயமாக உள்ளார். நம் தாழ்வின் நேரங்களில் நம்மை தாங்குகிறார். தடுக்கி விழுந்தாலும் எழுந்து நடக்க ஆற்றலும் வலுவும் அளிக்கின்றார். கடவுளின் பராமரிப்பை மனித மனங்களால் ஒருபோதும் அளவிட முடியாது. ஆண்டவருடைய கண்கள் அவர் மேல் அன்பு கூறுவோர் மீது உள்ளன. அவரே அவர்களுக்கு உறுதியான பாதுகாப்பு, வலிமைமிக்க துணை, வெப்பத்தில் மறைவிடம், நண்பகல் வெயிலில் நிழல், தடுமாற்றத்தில் ஊன்றுகோல், வீழ்ச்சியில் அரண் என்று சீராக் ஞானநூல் முப்பத்தி நான்கு பதினாறு கூறுகிறது. செயல்களில் இருக்கும் நன்மைத்தனமே கடவுளின் பராமரிப்பு என்கிறார் ஸ்பர்ஜன். மனித செயல்களில் இருக்கும் கடவுளின் பராமரிப்பே வரலாறு என்கிறார் டேனியல் வெப்ஸ்டர். நாங்கள் தோற்றோம், ஆனால் கடவுளின் பராமரிப்பால் தோல்வியாக தெரிந்ததையும் ஆசியாக மாறுகிறது என்கிறார் ராபர்ட் ஈ லீ. வானத்து பறவைகளை நோக்குங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. உங்கள் விண்ணகத் தந்தை அவற்றுக்கும் உணவளிக்கிறார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா என்று இறைவனின் பராமரிப்பு நம்பும் அனைவருக்கும் உண்டு என்று இயேசு நமக்கு அறிவுறுத்துகிறார். புனித பெரிய சிங்கராயர் கடவுளின் பராமரிப்பு எப்பொழுதும் நம்மை காக்கிறது என்பதை ஏற்றுக்கொள். நமக்கு மகிழ்ச்சியளிக்காத சூழ்நிலைகளிலும் நன்மையாக மாற்றித்தரும் என்கிறார். கடந்த காலத்தில் கடவுளின் இரக்கத்தையும், நிகழ்காலத்தில் கடவுளின் அன்பையும், எதிர்காலத்தில் கடவுளின் பராமரிப்பையும் நம்பு என்று அகுஸ்தினார் நமக்கு வலியுறுத்துகிறார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்று குறள் எண் நான்கு கூறுகிறது. எதிலும் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை மனத்தால் எப்போதும் நினைப்பவருக்கு உலக துன்பம் ஒருபோதும் இல்லை என்கிறார் தெய்வப்புலவர்.
கடவுள் வழியில் நடப்பவர்களுக்கு இறை பராமரிப்பு ஒருபோதும் குறைவுபடாது. உலகமே நம்மை அழிக்க எழுந்தாலும் எதுவும் நடக்காது. கடவுள் விருப்பமே நிறைவேறும். மனித செயல்கள் அல்ல, கடவுளின் செயல்களே அரங்கேறும் என்கிறார் புனித வின்சென்ட் தே பவுல். இயேசு தந்தையான இறைவன் தன்னை தனியே விட்டுவிடவில்லை என்பதையும் தன் பணியிலும் வாழ்விலும் இறை தந்தையின் பராமரிப்பை உணர்ந்தார். நமது துன்பங்களில், தோல்விகளில், கண்ணீர் நிறைந்த வாழ்க்கைச் சூழல்களில் இறைவன் நம்பும் எவரையும் கைவிடுவதில்லை. நம் வாழ்க்கை பயணத்தில் தந்தையாக, தாயாக, நண்பராக, வழிகாட்டியாக உடன் வருகின்றார் இறைவன். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று பிலிப்பியர் நான்கு பதிமூன்று கூறுகிறது. எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார் என்று திருப்பாடல் நூற்றி பதினெட்டு ஏழு கூறுகிறது. நான் தனிமையாயிருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர் என்று திருப்பாடல் நான்கு எட்டு சுட்டிக்காட்டுகிறது. என் தூதர் உங்களோடு இருக்கிறார், அவரே உங்கள் வாழ்வை பாதுகாப்பார் என்று பாருக் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சுட்டிக்காட்டுகிறது. இந்த இறைமொழிகள் அனைத்தும் இறைவனின் பராமரிப்பை நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றன. இறை பராமரிப்பை ஏற்றுக்கொண்டுள்ள அனைவரும் நம் வாழ்வில் அதை உணர முடியும். இறைவனினுடைய கண்கள் நம்மை எப்போதும் கண்டுகொண்டு இருக்கின்றன. காக்கும் கைகள் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. நம் வழிகள் அனைத்தையும் இறை பராமரிப்பு சிறப்பாக, உயர்வாக மாற்றும் என்பதில் ஐயமில்லை. பாதுகாக்கும் அரணாகிய இறைவா, எங்கள் வாழ்வின் சறுக்கல்களில் உமது பராமரிப்பை முழுமையாக நம்பவும் உம் துணையால் துணிவோடு பயணிக்கவும் அருள்தாரும். ஆமென்.